Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கம் பண்ணி என்னை அபிஷேகம் பண்ணார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், குருடருக்கு பார்வையை பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களை விடுதலை ஆக்கவும். என்னெல்லாம் இருக்குது பாருங்க இதுல. நொறுங்குண்டவர்களுக்கு விடுதலை, இருதயம் நறுங்குண்டவர்களுக்கு குணம், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலை, குருடருக்கு பார்வை, தரித்திரருக்கு சுவிசேஷம், எல்லாம் இருக்குது. அதாவது ஸ்பிரிட், சோல், பாடி, ஆவி, ஆத்மா, சரீரம், பொருளாதாரம், கையின் பிரயாசம், குடும்பம், எல்லா ரீதியிலும் சமுதாயம், எல்லாவற்றிலும் ஒரு மேம்பாடு இதில் அடங்கி இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். வேதத்தை வாசித்து பாருங்க. சுவிசேஷங்களை 4 சுவிசேஷத்தையும் ஒரு முறை வாசிங்க. ஏசு வர்ற இடத்தெல்லாம் குஷ்டரோகியா நின்று பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான், ஊருக்குள்ளே விட மாட்டாங்க அவனை. ஏசு அவனை தொட்டு சொஸ்தமாக்குறார். அவன் எப்படி இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்க? அதுக்கப்புறம் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடந்து போகிற ஒரு இந்த ஊரின் பிரஜையாக அவன் இருந்திருப்பான். அவனுடைய ஒடுக்கப்படுதலாம் அன்னையோட முடிஞ்சிருக்கும். தெருவில் உட்கார்ந்து குருடன் பிச்சை கேட்டுட்டு இருக்கிறான், அவனை சுகமாக்குறார் கர்த்தர். அதுக்கப்புறம் அவன் பிச்சை கேட்டு இருந்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்லுகிறேன், சமுதாயத்தில் அவன் அந்தஸ்தோடு வாழ்ந்திருப்பான். அவன் சுவிசேஷம் ஒரு மனுஷனை உயர்த்தும். அவனை ஆவி, ஆத்துமா, சரீரம், குடும்பம், பொருளாதாரம், கையின் பிரயாசம், சமுதாய வாழ்வு எல்லாவற்றிலும் அவனை உயர்த்தும். இருக்கீங்களா? உங்களை அது உயர்த்தும். அது அப்படிதான், அது உயர்த்தும். அது சொல்லிட்டு 19ஆம் வசனம் பாருங்க. கர்த்தருடைய அனுக்கிரக வசனத்தை பிரசித்திப்படுத்தவும் என்னை அனுப்பினார் என்று எழுதியிருக்கிறதை அவர் கண்டு வாசித்து புஸ்தகத்தை சுருட்டி பணிவிடை காலத்தில் கொடுத்து உட்கார்ந்தார். ஜபாலயத்தில் உள்ள எல்லாருடைய கண்களும் அவர் மேல் நோக்கமாயிருந்தது. அப்பொழுது அவர் அவர்களோட பேசத் தொடங்கி, பாருங்க, அவர் உட்கார்ந்தார்னு சொல்றது அந்த காலத்தில் இந்த டீச்சர்ஸ் எல்லாம், இந்த போதிக்கிறவர்கள்லாம் உட்கார்ந்து தான் போதிப்பாங்க. அப்போ வாசிச்சுட்டு உட்கார்றாரு, அங்கேயே உட்கார்றாரு, மேடையிலேயே உட்கார்ந்து போதிக்க ஆரம்பிக்கிறார் பாருங்க. அப்போ சொல்றாரு, பேச தொடங்கி. அப்போ வந்து இங்கே நம்ம வாசிக்கிறது வந்து அவர் பேசுனதுல ஒரு சின்ன பகுதியை தான் இங்கே எழுதி வச்சிருக்கிறாங்க. என்னமோ அற்புதமாக பிரசங்கம் பண்ணியிருக்காருங்க அன்னைக்கு, ஊரே கலக்கிற மாதிரி. பேச தொடங்கி, உங்கள் காதுகள் கேட்க இந்த வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்றார். என்ன சொல்றாரு? இந்த காரியம் இன்றைய தினம் இங்கே நிறைவேற்று. எது நிறைவேறிற்று? இந்த வசனம் ஏசாயால சொல்லப்பட்டப்ப அந்த வசனத்தை எப்படி அன்றைக்குள்ள ஜனங்க எடுத்துக்கிட்டாங்க? அவங்கெல்லாம் அந்த பாபிலோனிய சிறையிருப்பிலிருந்து வந்தவர்கள், அடிபட்டு எல்லாத்தையும் இழந்து அவருடைய ஊர்கள்லாம் நாசமாக்கப்பட்டு அப்படிலாம் வந்தவங்க, எங்கெல்லாம் சிதறடிக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுக்கு முன்னாலே வந்துட்டாங்க. ஆனால் நிறைய யூதர்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு கிடந்தார்கள். இயேசு வாழ்ந்த காலத்திலே அவர்கள் வந்து எருசலேம் பட்டணத்திலே இருக்கிற யூதர்கள்லாம் அந்த ரோம சாம்ராஜ்யத்தின் கீழே இருந்தார்கள். அதை வெறுத்தார்கள். இன்னொரு வல்லமையின் கீழே வாழ்றதை, இன்னொரு ராஜ்யத்தின் அதிகாரத்துக்கு கீழே வாழ்றதை ஒரு அடிமைத்தனம் போல எண்ணினார்கள். அதை வெறுத்தார்கள். அவர்கள் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் ஒரு சிறுபான்மையினரை போல வாழ்ந்தார்கள். அதில் அதெல்லாம் வெறுத்தார்கள். அவர்கள் என்னைக்குடா இதுலேருந்து ரட்சிப்பு வரும், என்னைக்கு இதுலேருந்து விடுதலை வரும், என்னைக்கு இதுலேருந்து வரும்னு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்ததில் ஒரு முக்கியமான ஒரு எதிர்பார்ப்பு என்னன்னா, ஏசாயா 61:2 சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறும். அது என்ன வாக்குத்தத்தம்? மேசியா ஒருவர் வர்றாரு, அவர் வரும்போது தரித்திரருக்கு நற்செய்தி அறிவிக்கப்படும், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரும்போது இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறாங்க. இயேசு என்ன பண்ணார்? தேவாலயத்துக்கு வந்து இந்த வசனத்தை வாசித்துட்டு, இந்த வாக்கியங்கள் உங்கள் காதுகள் கேட்க இன்றைக்கு நிறைவேறுச்சுன்றார். என்ன ஷாக்கிங்கா இருந்திருக்கு பாரு. அப்ப என்ன அர்த்தம்? இன்னைக்கு வந்துருச்சுன்றாரு, அவ்வளவுதான். இன்னையிலேருந்து மாற்றம் இன்றைக்கு நிறைவேறி விட்டது. நான் தான் உங்க முன்னால் நிற்கிறேன், நான் தான் மேசியா, நான் உங்க முன்னால் நிற்கிறேன். ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது, அதற்குரிய நற்செய்தியை தான் நான் அறிவிக்க வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தி பண்ணுன்னு இருக்குதுங்க பாருங்க. 19ஆம் வசனத்துல கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்தி பண்ண. அனுக்கிரக வருஷம்னா என்ன? அந்த பழைய ஏற்பாட்டு காலத்தில் 50 வருஷத்துக்கு ஒருக்க இழந்து போனதெல்லாம் திருப்ப கொடுக்கப்பட்டது பாருங்க. இப்போ இதை பார்த்தீங்கன்னாலே விளங்கிடுது இந்த அர்த்தம் என்னன்னு. 18ஆம் வசனம் வந்து சுவிசேஷம்னா என்னன்னு சொல்லுது. தரித்திரருக்கு பிரசங்கம், நொறுங்குண்டவர்களுக்கு, நறுங்குண்டவர்களுக்கு, சிறைப்பட்டவர்களுக்கு, பார்வையற்றவர்களுக்கு, இதெல்லாம் சொல்லியிருக்குது இல்லையா? இதெல்லாம் உண்மையா? இது அப்படியே நடக்குமா நடக்குமா இல்லையாங்கிறத 19 வசனம் பார்த்தீங்கன்னா தெரியும். கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தை பிரசித்திப்படுத்தவும். அனுக்கிரக வருஷம்னா அந்த ஜூபிலி இயர்னு ஒன்று இருந்தது. 50வது வருஷம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் கர்த்தர் ஒரு முறைமையை வச்சிருந்தார். அது என்னன்னா, ஒவ்வொரு 50வது வருஷமும் ஒரு பெரிய கொண்டாட்டம் அவங்களுக்கு. ஏன்னு சொன்னால், சப்போஸ் நீங்கள் கடன் வாங்கி கொடுக்க முடியாமல் உங்கள் வீடு வந்து அடமானம் வச்ச இடத்துல பறி போயிடுச்சுன்னு வைங்க, அது நிரந்தரமாக பறி போக முடியாது. 50வது வருஷம் வரும்போது அது எல்லாம் உங்களுக்கு திரும்பி கொடுக்கப்படும். அடிமைகளாக இருந்தவர்கள் அவர்கள் வந்து 50ஆம் வருஷத்துக்கு மேலே அடிமைகளாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. 50வது வருஷம் வந்து அவங்க ஃப்ரீயாக போயிடலாம். இப்படியெல்லாம் சட்டங்கள் இருந்தது பாருங்க. வீடுகள், சொத்துக்கள், நிலங்கள் எல்லாம் திரும்ப கொடுக்கப்படும். அப்போ யாரும் வீட்டை இழக்கவே முடியாது, நிலத்தை இழக்கவே முடியாது பாருங்க. அப்போ கடன் கொடுக்குறவனே கால்குலேட் பண்ணி தான் கொடுப்பான். பைபிளே சொல்லியிருக்கு. இந்த லேவியராகமம் 25, 26, 27 வாசித்து பாருங்க, அதில் சொல்லியிருக்குது. கடன் கொடுக்குறவனே அந்த 50வது வருஷத்துக்கு வர்றதுக்கு என்ன எவ்வளோ நாள் இருக்குன்னு பார்த்து தான் கடனே கொடுப்பானா. அது 10 வருஷம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி கடன். ஏன்னா இவன் கொடுக்காம போனான்னா அந்த 10 வருஷம் அவ்வளோதான் அனுபவிக்க முடியும், அதுக்கு மேலே அவன் அனுபவிக்க முடியாது. இவன்ட்டு திரும்பி தர வேண்டும். யாரும் இழந்து போகவே முடியாது, நிரந்தரமாக இழந்து போகவே முடியாது. அதை சொல்லும் போது வேதவசனம் சொல்லுது, அவன் அவனுடைய சுதந்திரம் அவனுக்கு திரும்பி கொடுக்கப்படும். நீங்க பாத்தீங்கன்னா லேவியராகமம் 25:10, 50ஆம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கோர கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருஷம். அதிலே உங்களுக்கு ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன். 13ஆம் வசனம் பாருங்க. அந்த யூபிலி வருஷத்தில் உங்களில் அவனவன் தன் தன் காணியாட்சிக்கு திரும்பி போக. அந்த காணியாட்சின்றது இங்கிலீஷ்ல இன்ஹெரிட்டன்ஸ் வருது. உங்களுடைய இன்ஹெரிட்டன்ஸ், உங்களுக்கு சொந்தமானதற்கு நீங்கள் திரும்ப கடவர்கள். உங்க சொந்த நிலம், உங்க தாத்தா வீடு, உங்களுக்கு சொந்தமான காரியங்கள், அதற்கு திரும்ப, அதை இழந்துட்டீங்க, அது பறி போயிடுச்சு, அதற்கு திரும்ப கடவர்கள் என்று சொல்லப்பட்டு 28ஆம் வசனம் பாருங்க. அப்படி கொடுப்பதற்கான நிர்வாகம் அவனுக்கு இல்லாவிட்டால் அவன் விற்றது வாங்கினவன் கையில யூபிலி வருஷம் மட்டும் இருந்து யூபிலி வருஷத்தில் அது விடுதலை ஆகும். அப்பொழுது அவன் தன் காணியாட்சிக்கு திரும்ப போவான். அப்ப பாருங்க, முடியாம வித்து போட்டவன் கூட திரும்ப அதை வாங்கி கொள்ளலாம், திரும்ப அவனுடைய காணியாட்சிக்கு போகலாம், திரும்ப அவனுடைய இன்ஹெரிட்டன்ஸுக்கு அவன் திரும்பலாம். அது மாதிரியே அடிமைகளா இருந்தவர்கள், அடிமைகளாக விற்கப்பட்டவர்கள், அடிமைகளாக இருந்தவர்கள், இத்தனை வருஷம் சேவை போனனும் கடன் வாங்கிட்டாங்க, கொடுக்க முடியல, ரெண்டு பிள்ளைய தர நீ வச்சுக்க வேலைக்கு அப்படின்னு சொல்லி அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க அந்த காலத்தில். அதெல்லாம் வந்து 50ஆம் வருஷம் எல்லாம் கேன்சல் ஆகிடும், அவ்வளோதான். 50வது வருஷம் விடுதலையின் வருஷம். அப்போ 50வது வருஷத்தை மேற்கோள் காட்டி சொல்றாரு பாருங்க, இயேசு சொல்றாரு, அனுக்கிரக வருஷத்தை, அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த யூபிலி வருஷத்தை பிரசித்திப்படுத்த தேவன் என்ன அனுப்பினார். அப்ப இயேசு என்னைக்கு இந்த உலகத்தில் வந்தாரோ அன்னைக்கே நிரந்தரமாய் 50ஆம் வருஷம் அமலுக்கு வந்து விட்டது. அன்றையிலிருந்து இன்றைய வரை இந்த 2000 வருஷம் நான் சொல்லுகிறேன் யூபிலி வருஷமாய் இருக்கிறது. நம்முடைய காணியாட்சிக்கு நாம் திரும்ப வேண்டும், நமக்கு சொந்தமானதை நாம் அடைய வேண்டும், நாம் இழந்து போனதை நாம் திரும்ப எடுத்துக்கொள்ள வேண்டும். அதை நமக்கு சொந்தம் என்று நான் சொல்லுகிறேன். இருக்கீங்களா? இப்ப யூபிலி வருஷங்க, பிசாசு வந்து உங்கள்கிட்ட வந்து இல்ல இல்ல பாக்கி இருக்குன்னு சொல்ல விடாதீங்க, அதெல்லாம் கிடையாது, பாக்கியெல்லாம் தீர்ந்து போச்சு. யூபிலி வருஷம், இது விடுதலையின் வருஷம். யார் என்னை அடிமைப்படுத்த முடியாது. நான் என்னுடைய காணியாட்சிக்கு திரும்புவேன். நான் இழந்து போனதெல்லாம் திரும்ப எடுக்கிற வருஷம். எப்போ ஆரம்பிச்சது? இயேசு வந்த உடனே ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் அது இருக்குது. இனிமே நித்திய நித்தியமாக யூபிலி வருஷம் தான். இருக்கீங்களா? இப்படிப்பட்ட காரியங்களை பிரசங்கம் பண்ணாத விட்டதுனால இன்னைக்கு ஒரு பெரிய பாதிப்பு. ஏன்னு சொன்னா ஜனங்களுக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை கிடையாது, இதெல்லாம் சொந்தமாக்கணுன்ற ஒரு ஆர்வம் கிடையாது, இது நம்முடையதுங்கிற அறிவு இல்லாமல் போச்சு, சொந்தமாக்கணுங்கிற ஒரு ஆர்வம் கிடையாது. சொந்தமாக்குன்னு நினைக்கிறவங்க அவங்க பிரச்சனைகளை பார்த்து பயந்துடுறாங்க. அவங்க நினைக்கிறாங்க இது என்னது பிரச்சனையாக இருக்கேன்னு சொல்லி. நான் சொல்லுகிறேன், இது உங்களுக்கு சொந்தம், கர்த்தர் உங்களுக்கு என்று கொடுத்திருக்கிறார். இதற்குரிய தைரியத்தை வளர்த்து கொள்ள வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இது உங்களுடையது என்று விசுவாசிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. விசுவாசிக்க விசுவாசிக்க உள்ளத்திலே தைரியம் வளரும். திருப்பவும் நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
ஞானமுள்ளவன் பலம் உள்ளவன், அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. He that hath knowledge increases his strength அப்படின்னு வருது. உங்க பலன் அதிகரிக்கணுமா? எப்படி பலன் அதிகரிக்குதான்? அறிவு வரும்போது பலன் அதிகரிக்குது. நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த பிரசங்கியில் சொல்லியிருக்கிற மாதிரி பிரபுக்கள் தரையில் நடக்கிறார்கள், வேலைக்காரர்கள் குதிரை மேலே உட்காந்துட்டு போறாங்க. அறிவில்லாதவர்கள். அறிவில்லாமல் இருக்கிறனால தான் இவன் நடந்து போயிட்டு இருக்கிறான், வேலைக்காரன் என்ன பண்றான்? அவ்வளோ பேர் முட்டாள்கள்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க, உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்க வேண்டியவர்கள் கீழே தாழ கிடக்கிறார்கள். அறிவு நம்முடைய பலத்தை அதிகரிக்கிறது. அப்ப கர்த்தரை அறிகிற அறிவு நமக்கு என்ன சொந்தம், நாம் யார், நமக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது, நம்மால் என்ன முடியும் என்கிற அறிவை நாம் வளர்க்க வேண்டிய வேலையில் இருக்கிறோம். இருக்கீங்களா? எதுக்கு சபைக்கு வந்திருக்கிறோம்? அறிவை வளர்க்கும்படியாக. எந்த அறிவை? இந்த நமக்கு என்ன சொந்தம் என்கிற அறிவை. இது ஏன் வளரணும்? இது வளர வளர எனக்குள்ள கான்ஃபிடன்ஸ் வளருது. கான்ஃபிடன்ஸ்னா என்ன? ஒரு உறுதி, ஒரு நிச்சயம். இதெல்லாம் என்னுடையது, நான் நிச்சயமா எடுத்தேன் ஆவேன் என்கிற ஒரு நிச்சயம் எனக்குள்ளாக உண்டாகிறது. அந்த கான்ஃபிடன்ஸை தான் பிசாசு வெறுக்கிறான் பாருங்க. ஏன்னா அவனுக்கு தெரியும், இந்த அறிவு வளர்ந்துருச்சுன்னா நீங்க எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எடுக்க ஆரம்பிச்சா அவன் ஏமாத்தி வச்சிருக்கிற ஒன்னும் மிஞ்சாது, எல்லாத்தையும் எடுத்துருவீங்க. ஹலோ, இருக்கிறீங்களா? அவன் ஏமாத்தி அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒண்ணுமே அனுபவிக்க முடியாது. ஏனென்றால் எல்லாத்தையும் நீங்க சொந்தமாக்கி விடுவீர்கள். உட்காந்துக்கிட்டு பாவிங்க தான் பிரதர் அப்படிலாம் இருக்க முடியும், நம்மெல்லாம் யோகியர்கள், நம்மளால் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி உட்காந்துட்டு இருக்க மாட்டீங்க. நான் யோகியன், நான் தான் அதை அனுபவிக்கணும்னு சொல்லி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நான் தேவனுடைய பிள்ளை, நான் தான் அதை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி எண்ணங்கள் சரியாக மாற ஆரம்பிச்சிடும். மாற ஆரம்பித்த பிறகு பிசாசுக்கு தொல்லை வந்துடும். இருக்கீங்களா? அதனால் பிசாசானவன் வந்து நம்முடைய கான்ஃபிடென்ஸை குலைத்து போட தான் வேலை செய்கிறான். கான்ஃபிடென்ஸ் எப்படி குலைத்து போடுகிறான்? நான் சொல்லுகிறேன், சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் இதெல்லாம் பயன்படுத்துகிறான். இது நடக்காது, இது முடியாது, இது செல்லாது, இது உனக்கு நடக்காது, நீ ஏழை குடும்பத்தில் பிறந்தவன், நீ ஏழை கிராமத்திலேருந்து வர்ற, உன் குடும்பத்தில் யாரும் அவ்வளோ பெருசாக ஆனதில்லை, உன்னால் அது முடியாது, உனக்கு என்னத்துக்கு இது? ஹலோ, இந்த சத்தம்லாம் கேட்டிருக்குமே, எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்கன்றாங்க சிலர். கேட்கும் அது. நீ ரொம்ப சாதாரண ஆள், நீ ஏழை குடும்பம், உனக்கு அதெல்லாம் வேணாம், நமக்கு மிஞ்சினது நமக்கு வேண்டாம், நமக்கு இதுவே போதும், நமக்கு என்னத்துக்கு இது, இப்படி எல்லாம் சத்தம் கேட்கும். ஏன்னு சொன்னால் பிசாசானவன் வந்து நம்மளை கீழே தட்டி ஒன்றும் இல்லாமல் இருக்க அப்படியே வச்சிட்டு இருக்க தான் விரும்புகிறான். நம்முடைய கான்ஃபிடென்ஸை குலைத்து போடுகிறதுக்கு என்னெல்லாம் பேசணுமோ அதெல்லாம் பேசுகிறான். பிசாசுடைய வார்த்தைகள் அப்படி இருக்குது. இது வந்து பிசாசு வந்து நேராக பேசுறது இல்லை, இதுக்கு ஏஜென்ட்டுகள்லாம் இருக்கிறாங்க. பறவைகள் வந்து விதைக்கப்பட்ட விதையை உடனடியாக எடுத்து போடுறது. பறவைன்னா எங்கேருந்தோ வரப்போகுதுன்னு யோசிக்கிறாங்க. ஏற்கனவே இங்கே உட்காந்துட்டு இருக்குது சில பறவைகள்லாம்.
எப்படி பிரதர் சொல்கிறது பறவையா அது விசுவாசியான்னு? வெளியே போகிறதுக்கு முன்னால் அந்த பறவை பேச ஆரம்பிக்கும். என்ன பேசும்? அவர் சொல்கிறாரு சாம் செல்லதுரை, அந்த சாம் செல்லதுரையே அப்படி தான், ஆனால் அதை எவ்வளோ நம்பலான்னு நமக்கு சொல்ல முடியாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சாருன்னா இது பறவைன்னு அது கிளாசிஃபை பண்ணணும். இது பறவை கொஞ்சம் தூரமாக போகணும், ஷூ ஷூ ஷூன்ட்டு போகணும். இது எனக்கு கொடுக்கப்பட்ட விதையை எடுத்து போட்டு ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறதுக்குன்னு வந்த பறவை. அடுத்த தடவை கோயிலுக்கு வரும்போதே உஷாராக இருக்கணும். பறவை அங்கே இருக்குதா, நான் இந்த பக்கம் உட்காந்துக்கிறேன் தூரமாக. அது பக்கத்தில் உட்காந்துருக்கிற ஆளுக்குன்னு சொல்லணும், ஒரு பறவை ஒன்று வருது உன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், ஜாக்கிரதையாரு. ஏன்னா அது எல்லார்ட்டையும் பேசும். அப்படி பேசி ஆளை கெடுக்கிற வேலை அது. அவிசுவாசத்தை பேசி. இப்படி பறவைகள்லாம் நிறைய இருக்குது பாருங்க எடுத்து போடுறதுக்கு. பிசாசு அப்படி தான் வேலை செய்கிறான். பிசாசுக்கு வந்து பாருங்க அவன் வரவே வேண்டியதில்லை பாருங்க, அவனுக்கு நிறைய ஆளுங்க இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவனுக்கு வந்து சபையிலேயே ஆளுங்க இருக்கிறாங்க. நல்லா பைபிள்லாம் வச்சிருக்கிற விசுவாசிகளே இருக்காங்க. ஞானஸ்தானம் பெற்று பரிசுத்தாவியெல்லாம் பெற்ற விசுவாசிகளே இருக்கிறாங்க அவனுக்கு. அவங்களே வந்து கொஞ்சம் அவனுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவனுக்கு கொஞ்சம் உதவி செய்வாங்க. ஹலோ, அதனால அவனுக்கு ஒன்றும் பெருசாக வேலை கிடையாது. அவன் வந்து அங்கங்கே சொல்லி அப்படியே போட்டு போகிறான் அவன் பாட்டுக்கு. ஏன்னா அவனுக்கு தெரியும் இவங்கள முடிச்சிருவாங்க வேலையன்னு. கவனிங்க. அப்போ வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் பாருங்க. வார்த்தைகள் அதைரிய பாருங்க. இன்னைக்கு நான் இவ்வளோ பிரசங்கம் பண்ணுறேன், இவ்வளோ சொல்கிறேன், இதெல்லாம் எல்லாம் உங்களுடையதுன்னு யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் கேட்டை தாண்டறதுக்குள்ளே சொல்லுவான் யாராவது, கேட்டியாப்பா இன்னைக்கு எல்லாம் நமக்கு சொந்தமா, இது என்ன அநியாயமாக இருக்குது, வேற யாராவது பிரசங்கம் பண்ணுறாங்களா, இவர் மட்டும்தான் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு, இது அதுவே எனக்கு சந்தேகமாக இருக்குது எனக்கு அப்படிமா. கரெக்டா? பறவை வார்த்தைகளை வந்து அப்படியே கொண்டாந்து போட்டு இருக்கிறத ஒன்றும் இல்லாமாக்குற வேலை. எசேக்கியான்னு ஒரு ராஜா இருந்தான் பாருங்க. அவனுடைய காலத்தில் இன்னொரு ராஜா வந்து முற்றுகையிட்டுட்டு அவனுக்கு ஆள் அனுப்புகிறான், தூது அனுப்புகிறான். இவன் ஆளுங்களுக்கு என்ன சொல்லி அனுப்புகிறான், நான் பக்கத்தில் இருக்க எல்லா பட்டணத்தையும் பிடிச்சிட்டேன், அவங்க கடவுள்லாம் யாரும் வந்து அவங்களுக்கு உதவி செய்ய முடியல, எல்லாத்தையும் பிடிச்சி எல்லாரையும் சிறைப்படுத்திட்டானாக்கும் எல்லாத்தையும் ஜெயித்துட்டனாக்கும் இப்போ அடுத்தது நீ தான், ஒன்றை நான் பிடுங்க போகிறேன். இவன் என்ன பண்ணுறான், அவனுக்கு காசு கீசு கொடுத்து பார்க்குறான். காசு கீசு கொடுத்து பார்க்குறான். கடைசியில் தேவாலயத்தில் இருக்கிற தாப்பால் கீப்பால்லாம் எடுத்து அதில் இருக்கிற தங்கம் மலாமெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் கொடுத்து பார்க்குறான். என்னென்னமோ கொடுத்து பிசாசை விரட்டலான்னு பார்க்குறான். அது போகாது பிசாசு. அது லேசில் அது வந்து எல்லாம் உங்களை மொட்டை அடிக்காமல் விட மாட்டேன்னு நிற்கிற பிசாசு அது. அவன் வந்து என்ன சொல்கிறான், இல்லை இல்லை இது கொடுத்தது போதாது இன்னும் வேணும்னு நிற்கிறான். மிரட்டுறான், உங்கள் தெய்வம் உன்னை காப்பாற்றிருமா, யார் மேலே நீ நம்பிக்கை வச்சிருக்கிற. நீங்கள் வாஸ்து பார்த்தீங்கன்னா 2 ராஜாக்கள் 18, 19 அதிகாரம்லாம் வாஸ்து பாருங்கள். மிரட்டுறான், உங்கள் தெய்வம் காப்பாற்றிருமா உடனே, இத்தனை பேருடைய தெய்வங்கள்லாம் அவனை காப்பாற்றல, உன் தெய்வம் என்ன பெரிய தெய்வமா காப்பாற்றிருமா, எப்படி காப்பாற்றுன்னு பார்க்கலாம், உன்னை என்ன பண்ணுறோம் பாரு, நான் ஆய் ஊயின்னு மிரட்டுறான் பாருங்க. முகமது அலின்னு ஒருத்தர் ஃபைட் பண்ணுவார் அந்த காலத்தில், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அவர் ஃபைட் பண்ணுறத விட பேச்சு தான் பெருசாக இருக்கும். இந்த ஃபைட் பண்ணுறதுக்கு முன்னால் ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைப்பாங்க. மீட் பண்ணும்போது அவன் வந்து இப்படி நின்று கை கொடுக்கணும். கை கொடுத்துட்டு பேசாமல் போவாங்க சாதாரண. இவன் என்ன பண்ணுவான், கை கொடுத்துட்டு இப்படியே நிற்பான். நின்று உன்னை ரெண்டாவது ரவுண்டில் உன்னை படுக்க வச்சிட்றான், உன்னை அடித்து நொறுக்கிடுவேன் ஆக்காங்க, நீ இதோட கடைசி ஃபைட் ஆக்கணுங்க, எதையோ ஒன்று சொல்லுவான் பாருங்க. அவனை பயமுறுத்துறதுக்குன்னே, அவனுடைய தைரியத்தை குலைக்கிறதுக்குன்னே ஏதாவது சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும் வார்த்தையிலே பாதி சண்டை முடிஞ்சிடும்னு. அதனால அப்படியே பேசுவான். அடுத்தவன் நிற்பான், இவன் பேசுவான். இவனுடைய பலமே அந்த பேச்சு தான். அப்போ இந்த ராஜா வந்து ஆள் அனுப்பிச்சு பேசுகிறான் பாருங்க. இவனுக்கு சொல்கிறான், கொஞ்சம் அமைதியாக பேசுப்பா, எங்கள் பாஷையில் பேசினா எங்கள் ஆளுக்கெல்லாம் புரிஞ்சிடலாம், பயந்துடுவான், கொஞ்சம் அமைதியாக பேசு, சாப்பிட்டா நமக்குள்ளே பேசிக்கலாம். நல்லா சத்தமாக பேசுகிறான், பாட்டு மிரட்டுறான் போட்டு. எல்லாம் வந்து சொல்கிறாங்க. எல்லாம் சட்டையை கட்டி எல்லாம் கிழிச்சிக்கிட்டு எல்லாம் துக்கம் கொண்டாட ஆரம்பிச்சிட்டானுங்க. எல்லாம் ரொம்ப அதைரியமாயிடுச்சு. ஏசாயா தீர்க்கதரிசிக்கு ஆள் அனுப்பிச்சு ஏசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்கிறாரு, நீ பயப்படாத, அவன் ஊருக்குள்ளேயே வரமாட்டான். அவன் வந்து ஊருக்குள்ளே வராது மட்டும் இல்லை, ஒரு அம்பை கூட அவன் எய்ய முடியாது. அவன் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது. ஊருக்குள்ளேயும் வரமாட்டான், அம்பு எய்ய மாட்டான், ஒரு யுத்தமும் நடக்க போகிறதில்ல, அவன் ஒன்றும் இல்லாமல் அவன் பாரு இன்னைக்கு அப்படின்ட்டாரு ஏசாயா தீர்க்கதரிசி. கர்த்தர் சொல்லுகிறார் போன்ட்டாரு. கர்த்தர் சொல்லுகிறார்னு சொன்ன உடனே உள்ள எப்படி கான்ஃபிடன்ஸ் வந்துருச்சு பாருங்க. அவன் ஆப்போசிட்டா சொல்லிட்டு இருந்தான், உன்னை என்ன பண்றான் பாரு, எந்த தெய்வமுமே யாரையும் காப்பாற்ற முடியல, உன் தெய்வம் மட்டும் காப்பாத்துமான்னு பேசிட்டு இருந்தான். தீர்க்கதரிசிட்ட வந்தோடனே தீர்க்கதரிசி ஆப்போசிட்டா பேசுறாரு. அதான் பாருங்க, வசனத்தை கேட்கறது ரொம்ப முக்கியம். உலகத்தில் நீங்க என்னென்னத்தையோ கேட்டுட்டு இருக்கிறீங்க. வாரம் பூரா மிரட்டலா இருக்குது, ஹலோ, பிரச்சனையா இருக்குது, சூழ்நிலை மோசமா இருக்குது. இதெல்லாம் கோயிலுக்கு ஏன் வர்றோம்னா நல்லா இருந்துச்சு பிரசங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு இல்ல. இங்க வந்த உடனே கடவுளுடைய வார்த்தையை கேட்கிறீர்கள். இந்த கடவுளுடைய வார்த்தை ஆப்போசிட்டா இருக்குது. அது என்ன சொல்லுது? உன்னுடைய ஊருக்குள்ளே அவன் பிரவேசிப்பதில்லை, ஒரு அம்பு கூட உன்னிடத்துல எய்யப்பட போகிறது இல்லை, உனக்கு ஒன்னும் ஒரு தீங்கு நடக்க போறதில்லை, உயிருள்ள மட்டும் உன்னை எதிர்த்து நிற்பவன் ஒருவனும் கிடையாது. தான் வசனம். வசனம் வந்து ஒரு நல்ல பிரசங்கம் கிடையாதுங்க. வெறும் பிரசங்கத்தை கேட்க வரல, நீங்க உள்ளத்திலே பலப்படும்படியாக, கான்பிடன்ஸை பில்டப் பண்ணும்படியாக வர்றீங்க. ஏன்னா அந்த கான்பிடன்ஸ் தான் ஃபெய்த் ஆகுது. ஃபெய்த்துக்கு அஸ்திபாரமாக அந்த கான்பிடன்ஸ் தான் இருக்குது. வந்து தீர்க்கதரிசி சொன்ன உடனே எல்லாம் மாறிட்டாங்க ஆளுங்க. பெரிய அற்புதத்தை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு? சிம்பிளா முடிச்சாரு கதை. அவன் அவ்வளோ மிரட்டல் மிரட்டினான், எல்லாரையும் தோக்கடிச்சிட்டுனாக்கும், உன்னை என்ன பண்றான் பாரு, நீ உன்னை யார் காப்பாற்றுவா பார்த்துக்கலாமாக்கும், நீ யார் மேலே நம்பிக்கை வச்சிருக்கிற, இல்லாததெல்லாம் சொன்னான். கடைசியில் இவனை எப்படி தீர்த்து கட்டுறது, இவ்வளோ பேரை ஜெயித்திருக்கிறான், இவ்வளோ பெரிய ராஜாவை, இவ்வளோ லட்சக்கணக்கான பேரை கொண்டு வந்து நிறுத்திருக்கிறான் பாருங்க. கர்த்தர் என்ன பண்ணார், சிம்பிளாக முடிச்சார். 19 அதிகாரம் கடைசி சில வாசங்களை வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரே ஒரு தூதன் அனுப்பிச்சார், ஒரு சிங்கிள் தூதனை. அவன் வந்து 1,85,000 பேரை ஒரு நிமிஷத்தில் கொண்டு போட்டு போயிட்டான். அவங்கள ஒரே நிமிஷத்தில். அவன் ராஜா பார்த்தான். திரும்ப அவன் ஊருக்கு போய் அவன் ஓடி போய் அவன் ஊரில் போய் அவன் எங்கேயோ போய் கும்பிட்டுட்டு இருந்திருக்கான். அங்கே வந்து அவன் பிள்ளைங்களை வந்து அவனை கொண்டு போட்டாங்க.
முடிஞ்சு போச்சு. அவன் கதையே க்ளோஸ், முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ்ட். கர்த்தர் சொன்னார், உன் ஊருக்குள்ள வரமாட்டான், ஒரு அம்பு கூட ஏய மாட்டானார். அப்படி ஆயிடுச்சு. எத்தனை பேர் நினைக்கிறீங்க? நீங்க நினைக்கிற பெரிய பிரச்சனைகள் ஒரு சிறிய பிரச்சனை கூட கிடையாது கர்த்தருடைய பார்வையில். சிம்பிளா கர்த்தர் தீர்த்து வைப்பார். வேதவசனம் சொல்லுகிறது, 34ஆம் சங்கீதத்திலே 7ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தேவனுக்கு பயந்தவர்களை சூழ தேவ தூதன் பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். அப்ப நான் சொல்றேன், வெறும் எசேக்கியா ராஜாவுக்கு மட்டுமல்ல, அந்த ஊராருக்கு மட்டுமல்ல, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல, யூதா ஜனங்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் நான் சொல்லுகிறேன், நம்மை சுற்றி தேவது ஒரு தூதன் போதுங்க, ஒரே ஒரு தூதன் போதும், 1,85,000 பேர் காலி. ஹலோ, இருக்கீங்களா? அப்பேற்பட்ட ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் நமக்கு இருக்குது. அப்ப நான் சொல்லுகிறேன், உங்களுக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலையில கண்டு அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் உங்களுக்கு சொந்தம். எழும்புங்கள், விசுவாசியுங்கள், எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிறதை சொந்தமாக்கி கொள்ளுங்கள். பயமுறுத்துறதுக்கெல்லாம் அஞ்சாதீங்க, விசுவாசிங்கள். உள்ளத்துல சூழ்நிலைகள் தாறுமாறா இருக்கலாம், பிரச்சனைகள் மிரட்டலா இருக்கலாம், வார்த்தைகள் உங்களுக்கு எதிராக பல விதத்தில் வரலாம். ஆனா உள்ளத்தில் விசுவாசிக்க ஆரம்பிங்கள். இது என்னுடையது, கர்த்தர் எனக்காக வைத்திருக்கிறார், இது எனக்கு சொந்தம், இதை எடுக்காமல் விடுவதில்லை, இதை சொந்தமாக்குவேன் என்று விசுவாசியுங்கள், முன்னேறி செல்லுங்கள், அது உங்களுக்கு சொந்தமாகும்.